இப்போ நம்ம இந்த மாதிரி பேண்டமிக் இந்த மாதிரிலாம் ஜெபிக்கிறோம். நான் இந்த மீடியம் பற்றி பேச விரும்பலை. ஏன்னா நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, அவங்களால எப்படி முடியுதோ அட்லீஸ்ட் அப்படி ஜெபிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஜெபிக்கிறதே இல்லை. சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. சில விஷயங்கள் சில ஆட்களோட பேசும்போது ஞாயிற்றுக்கிழமை சபை திறக்கல, என்னத்த அப்படின்ற மாதிரி சில பேர் ஏதோ சாப்பிட்டோம் எழுந்திரிச்சோம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, அவங்கள விட்டுலாம். அப்படி ஏதோ ஒரு விதத்துல ஜெபிக்கிறாங்க. ஆனா அவங்க ஜெபம் வந்து இன்னும் தேவனை அசைக்கிறதாக, தேவனுக்கு பிரியமானதாக இருக்கத்தக்க ஒரு மெய்யான மனம் திரும்புதலும், அவங்க தங்க ஆண்டவருக்கு முன்பாக அவங்க தங்க வாழ்க்கையில தேவனுக்கு முன்பாக மெய்யாக நிற்கிறவர்களாக இருக்கணும்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப அருமையான சில காரியங்கள். அடுத்த காரியம் என்னன்னா, இப்போ இந்த பேண்டமிக் இது இருக்கட்டும், நான் ஏற்கனவே சொன்ன என் டைம்ஸ், இந்த கடைசி காலம் ஜெபம். அதாவது நான் சபையில் போதகனாக இருக்கிறேன். நாங்கள் சபையில் பொதுவாக நிறைய ஜெபங்கள் நடத்துறது உண்டு. சில நேரம் தினமும் கூட நடத்துவோம். சில ஒரு 2 மாதம் கண்டினியூஸாக தினம் கூட ப்ரேயர் நடத்துவோம். மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம் எப்படி இருக்கும்னா, சபையில் வந்து ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு வரணும். இப்போ இந்த பகுதி எங்களை கர்த்தர் இந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, நாங்கள் இந்த பகுதிக்காக ஜெபிக்கிறோம், இங்கே இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும், இங்கே இருக்கிற எல்லாரும் சபைக்கு வரணும், இப்படிலாம் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் இப்போ சமீப காலமாக எனக்குள்ள என்னுடைய ஆவியில ஒரு ஏவுதல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதிகமாக ஒரு பெரிய அளவில் ஜெபிக்க கர்த்தர் எனக்குள்ள ஒரு பாரத்தை கொடுக்குறார். அந்த பாரம் தான் இந்த நிகழ்ச்சிக்கே ஒரு பேசிக்கான ஒரு லீடிங்னு நான் சொல்லுவேன். அது இதை தாண்டி சபை, நம்ம ஊழியங்கள், நம்ம பகுதி, இதை தாண்டி பெரிய அளவுல ஆத்ம மீட்புக்காக, அதாவது இந்திய தேசம் வந்து கிட்டத்தட்ட 140 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. இந்த தேசத்துல நம்மளெல்லாம் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இந்த தேசத்துல ரட்சிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 10% கூட கிடையாது. நம்ம எப்படி கணக்கு போட்டு எப்படி கூட்டி எல்லாத்தையும் சேர்த்து வச்சா கூட ஒரு 10% கூட கிடையாது. ஆனா இந்த தேசம் நமக்கு முன்னாடி இருக்குது, இவங்க ரட்சிக்கப்படணும் அப்படின்ற ஒரு பாரத்தை கர்த்தர் கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் ஊழியன்ற நிலைமையில இருந்து அதெல்லாம் விட்டுட்டு ஒரு தேவனுடைய பிள்ளையாக என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கணும், என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கணும், இது அகைன் நான் தனிப்பட்ட ஜெபத்தை குறித்து பேசல. என்னுடைய ஜெபம் எப்படி இருக்கணும், என்னுடைய ஜெபத்தோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கணும், நான் வந்து என் தேசம் ரட்சிக்கப்படணும், 140 கோடி மக்களை ரட்சிங்க ஆண்டவரே, இப்படியே ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணுமா, இல்லை என்னோட ஜெபம் எப்படி இருக்கணும், உபவாசிக்கணுமா, இல்லை நான் எப்படி ஜெபிக்கணும், இல்லை நான் இன்னும் நிறைய பேரை இந்த எனக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற பாரத்தோட இன்னும் நான் நிறைய பேரை சேர்த்துக்கிட்டு ஜெபிக்கணுமா அப்படின்ற மாதிரி இதை ஒரு ஆலோசனையா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, இப்போ நம்முடைய ப்ரேயர், தனிப்பட்ட ப்ரேயர் நமக்கும் தேவனுக்கும் இருக்கிறது வேற.
ஆமா, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேசல.
அந்த இடத்துக்கே நான் வரல. அதை நம்ம நிறைய மெசேஜஸ்லையும் பேசியிருக்கோம், நிறைய இடத்துலையும் சொல்லியிருக்கோம். நான் தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியம் தனி. இப்போது என்னுடைய ஜெபம், அடுத்த கட்ட ஜெபம் எதற்காக இருக்கணும் அப்படின்னும் போது, எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் வந்து தேசம் அருவருப்புகளால் நிறைந்திருக்கிறது பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்றதான ஒரு வார்த்தை, தேசத்தில் நடத்த அக்கிரம நிமித்தம் அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களின் மேல் முத்திரை போடு அப்படிங்கிறார்.
இந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் மேல் முத்திரை போடு அப்படின்றா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க எல்லாருமே பர்சனலி காடோடு இருக்கிறவங்க தான். அப்படி இருக்கிறனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, தேசத்தின் ஒரு அக்கிரமம் நடக்கும்போது அவங்களால தாங்க முடியல, அவங்க அழுகுறாங்க. இந்த அழுது ஆண்டவரே இது எப்படியாவது மாறணுமே, இப்படி ஒரு குரூப் எப்பவுமே இருக்கும். எலியா காலத்துல கூட ஏசபேலுடைய பந்தியில போய் உட்கார்ந்த தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, கெபில மறைஞ்சிருந்த தீர்க்கதரிசிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த அக்கிரமத்தை கண்டு ஓடி போய் ஒளிஞ்சு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஸோ இந்த ஜெபம் வந்து இந்த தேசத்துக்கான ஒரு மாற்றத்தை ஒரு நாள் கொண்டு வரும். எப்போ கொண்டு வரும் தெரியாது, ஆனால் கொண்டு வரும் இந்த இவங்க ஜெபிக்கிறது. நான் சொல்லக்கூடியது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கர்த்தர் அதே 9ஆம் அதிகாரத்தை பின்னாடி வரும்போது என்ன சொல்றாரு? அழுகிறவர்கள் மேல் முத்திரை போடு. ஏன்? நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலிருந்து தொடங்கும் காலமாக இருக்கு. கீழே சொல்லிக்கிட்டே வர்றாரு, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலிருந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பெருமூச்சு விட்டு அழுகிறவர்கள் இருக்காங்களே அவங்கள மட்டும் காப்பாத்திருங்கிறாரு. அவங்கள எதுவும் பண்ணாத, அவங்கள வெளியே கொண்டாந்துரு அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ அந்த என்னுடைய பிரேயர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஜனம் காப்பாற்றப்படணும், இந்த தேசம் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிற அளவில் இருக்கணும். திருப்பியும் சொல்றேன், இந்த ஜெபிக்கிறவன் ஃபர்ஸ்ட் தேவனோட இருக்கிறவனா உகந்தவனா இருக்கணும். இவன் பணத்தாசை பிடிச்சவனா, பொருளாசை பிடிச்சவனா, ஜாதி வெறியனா, அப்புறம் பலவிதமான காரியங்களை உடையவனா இருந்துட்டு ஒரு கூட்டத்தை நேசிச்சு ஒரு கூட்டத்தை வெறுத்து பணப்பிரியனா இருந்துட்டு இவன் போய் அழுதாலும் புலம்பினாலும் ஒரு பிரயோஜனம் இருக்காது. உள்ளுக்குள்ள இருக்கிற ஊற்று நல்லா இருந்தாதான் வெளியே வர தண்ணி நல்லா இருக்கும். அவர் உள்ளதான் பார்க்கிறாரு, இந்த ஜபிக்கிற ஆளை உள்ளதான் பார்க்கிறாரு. இப்போ யூதாஸ் போய் ஆண்டவரே இந்த இஸ்ரவேலை காப்பாத்தும்னு அவன் ஜெபம் பண்ணா என்ன ஆகும்?
உள்ள பொருளாசையை வச்சுக்கிட்டு,
பொருளாசையை வச்சுக்கிட்டு இயேசுவை காப்பாத்தி காத்தி கொடுக்க போறத இதே யூதாசு உட்காந்து ஜெபிச்சா என்ன ஆகும்? கர்த்தர் சொல்லுவார், முதல்ல நீ மனம் திரும்புடா, அதுக்கப்புறம் அவங்க மனம் திரும்பத்துக்கு ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். அதே தான் பல பேருடைய ஜெபம் இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருக்கு. முதல்ல அவங்க ஆத்மா பரலோகத்துக்கு போறது ரெடி பண்ண பிறகுதான் அடுத்த ஆத்மாவை கூட்டு போறதை பத்தி அவங்க ஜெபம் பண்ணணும். ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. ஆயத்தமே படாம ஆண்டவரே சொல்ல, உன் கண்ணில் உள்ளதை ஃபர்ஸ்ட் எடுத்துரு, அதுக்கப்புறமா அடுத்தவங்க கண்ணில் எடுக்கலாம் அப்படிங்கிறார். அப்படி இருக்கும்போது அப்படி ரெடியானவங்க போய் ஒரு ஜெபம் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஜெபத்திற்கு அந்த உகந்ததாக அந்த பட்டணம் இருக்குமானால் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பட்டணம் அதுக்கு உகந்ததா இல்லாவிட்டால் அந்த பட்டணத்துக்குள் இருக்கிற அவர்களாவது பாதுகாக்கப்படுவார்கள்.
அதாவது ஜெபிக்கிறவர்கள்,
ஜெபிக்கிறவர்கள், உண்மையா ஜெபிக்கிறவங்க. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு எசேக்கியேல் புஸ்தகத்துல, தானியேல், நோவா, யோபு போன்றவர்கள் புருஷர்கள் அங்கே இருந்தாலும் அவர்கள் தங்களை தப்புவித்துக் கொள்வார்களே அல்லாமல் அவங்க குமாரரை கூட தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
அதாவது அவங்க ஜெபம் இவங்களை மட்டும் தான் பாதுகாக்கும்.
அவங்கள மட்டும்தான் பாதுகாக்கும், மற்றவங்களை பாதுகாக்காது அப்படிங்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய அந்த ஊக்கமான ஜெபத்துக்கு தகுதி வாய்ந்ததாக அந்த பட்டணமோ அந்த ஜனங்களோ இல்லை.
ஸோ இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதுக்காக ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? கண்டிப்பா ஜெபம் பண்ணணும். ஏன்? அவங்க மனம் திரும்புதலுக்கு நீ ஜெபம் பண்ணா அவன் மனம் திரும்பா விட்டாலும் அந்த ஜெபம் நம்மை காப்பாற்றும். ஒரு சிம்பிளான உதாரணத்துல சொல்லணும்னா, யோபு நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணினான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை திருப்பினார். 42ஆம் அதிகாரம் யோபு புஸ்தகம். அப்ப என்ன அர்த்தம்னா, அதுலயும் ரொம்ப பர்டிகுலரா ஒரு வேர்டு இருக்கும், கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கும். இந்த நண்பர்கள் தப்பு செஞ்சிட்டாங்க, ஆண்டவரோட கோவம் அவங்க மேல இருக்கு. இப்ப இவங்க போன உடனே இவங்க என்ன செய்யறாங்க, ஆண்டவர்கிட்ட போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, யோபு ஜெபம் பண்ணாதான் உங்களை நான் கேட்பேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டார். யோபுவை பார்க்கறாரு, இவன் எப்படி ஜெபம் பண்றான். இப்ப யோபுக்குள்ள என்ன வரக்கூடாது? குரோதம் வரக்கூடாது, நண்பர்கள் மேல கசப்பு வரக்கூடாது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது எதுவுமே இல்லாம அவன் ஜெபம் பண்ணணும். அப்போ அவனுடைய பர்சனல் குவாலிட்டிஸும் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அவன் ஜெபம் பண்றான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார், யோபுவோட சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுடைய சொல்லி
அப்போ அந்த ஜெபம் குறைஞ்சபட்சம் என்னையாவது காப்பாற்றும். ஆனா நான் பண்ணும்போது என்னையாவது காப்பாற்றணும்னு ஜெபம் பண்ணக்கூடாது, உண்மையுமா அவனுக்காக ஜெபம் பண்ணணும். ஸோ இப்படித்தான் இந்த கடைசி காலத்துல ஜெபம் இருக்கணும். கடைசி காலம் பூமி கொடுமையினால தான் நிறையும். இது என்ன பேண்டமிக், இதை விட மோசமான பேண்டமிக்ஸ்லாம் வரும். நான் சொல்லலை, சயின்டிஸ்டே சொல்றாங்க, பைபிளும் சொல்லுது. மோசமான காலகட்டங்கள் வரும், சூழ்நிலைகள் வரும், இயற்கை பேரழிவுகள் வரும். What ever it is, எது வந்தாலும் சரி, என் ஜெபத்துல எனக்கு தொய்ந்து போகவே கூடாது. நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் சரியா இருக்கணும், அடுத்து நான் ஜெபம் பண்ணணும். அந்த ஜெபம் ஒன்று அவர்களை காப்பாற்றும், அவர்கள் தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் அது என்னை காப்பாற்றும். ஸோ இதுதான் அந்த பிரேயருடைய அடுத்த கட்ட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
அதான் பேசிக்கலாக வந்து நம்ம வந்து தேவனுக்கு முன்னாடி நம்ம சரி செய்ய வேண்டிய காரியங்கள் அதில் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்றீங்கன்னா அது ஃபைன்.